அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு நிகழ இருக்கக்கூடிய நவக்கிரகங்களினுடைய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறத மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த காலம் அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா அதிரடியான கிரக மாற்றத்தோடு கிரகணங்கள் நிகழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுங்க. அதனால இந்த காலம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த நேரத்துல நவ கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமா இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் விஷயமா நீங்க வெளியூர் செல்ல நேரிடுங்க. எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க இருந்து வந்த தாமதம் வந்து நீங்க பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க புதிய பொறுப்புகள் கிடைக்க பெறுவாங்க. குடும்பத்துல ஒரு திருப்தியான நிலை காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மன வருத்தம் நீங்கி நெருக்கம் ஏற்படும். பெண்களுக்கு எதிர்பார்த்த செல்வ சேர்க்கை உண்டாகலாம். கலைத்துறையினருக்கு எல்லாரையுமே எளிதில் வசீகரிக்கக்கூடிய திறமை அதிகரிக்குங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் தங்களது செயல்களுக்கு முட்டுக்கட்டை போட்டவங்க விலகையும் விடுவாங்க. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய கவலை உண்டாகும். அதே சமயம் குடும்பத்துல இருப்பவர்களினுடைய செயல்கள் டென்ஷனையும் ஏற்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. பிள்ளைகள் விஷயத்துல கவனமாக இருக்கணும். தாய் தந்தையின் உடல்நிலையில எச்சரிக்கை அப்படிங்கிறது அவசியம். எதையுமே செய்வதற்கு முன்பாக திட்டமிட்டு அதன்படி செயல்படுவது நல்லது. பயணங்கள் செல்லும் போது கூடுதல் கவனத்துடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மாணவர்கள் கவனத்தை சிதற விடாம பாடங்களை படிக்கிறதும் எளிதில் மெத்தனமாக செயல்படுவதை தவிர்க்கிறதும் தங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலம் இருக்க பெற போகிறதுங்க. அதே மாதிரி குடும்பத்துல அமைதி ஏற்படும். விட்டு கொடுத்து வாழறதன் மூலமா சிறப்பான பலன்களை பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் உண்டாகும். பூமி வீடு தொடர்பான பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும். சகோதரர்களுடன் இருந்த மன வருத்தங்கள் நீங்க பெறுவீங்க. கோபம் படபடப்பு குறையுங்க. முருகனை வணங்கினா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்களும் தீர்க்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மனதுல ஒரு விதமான நிம்மதியும் பிறக்குங்க. ஆடை ஆபரணம் வாங்குறதுனால செலவினங்கள் உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். எதிலையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பணி நிமித்தமாக வெளியூர் பயணம் செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அதீத நன்மைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது.
மூதாதையரின் சொத்துக்கள் கைக்கு வந்து சேருங்க. பெண்களுக்கு தங்களது ஆலோசனையை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றி அடைவாங்க. அதே மாதிரி கலைத்துறையினருக்கு இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே படிப்படியாக விலகும். அரசியல் துறையினருக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு இருந்த தடைகள் நீங்க பெறும். மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு கல்வியில கவனம் செலுத்துறது நன்மையை தரும். இந்த காலம் எதிர்பாராத செலவுகள் உண்டாகலாம். அவ்வப்போது மனதுல ஒரு விதமான குழப்பம் ஏற்படதாங்க செய்யும். தாயுடைய உடல்நிலையில கவனமாயிருங்க. தொழில் வியாபாரத்துல திடீர் சிக்கல்கள் ஏற்பட்டு சரியாகும். பணவரத்து தடைபட்டாலும் வந்து சேருங்க. வியாபார பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்கும் போது சற்று கவனமாய் இருக்க பாருங்க. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பொறுப்புகளை கவனமாக செய்யறது நல்லது. இயந்திரங்கள்ல பணிபுரியறவங்க, ஆயுதங்களை கையாள்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கிறதும் செயல்படுவதும் அவசியங்க. இந்த காலம் குடும்பத்துல இருப்பவர்களது பேச்சுக்கு எதிர்த்து பேசுறதை தவிர்ப்பது நன்மையை தருங்க. கணவன் மனைவிக்கு இடையில வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். பிள்ளைகளிடம் அன்பாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி தைரியம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். எதுலையுமே லாபத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது
தொழில் புரியிறவங்க, உங்களோட நீங்கள் வந்து உத்தியோகத்தில் இருக்கீங்க, பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய பொறுப்புகள் வழங்க வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பெறவும் வாய்ப்புகள் இருக்குது. புதிய தொழிலை தொடங்கக்கூடிய எண்ணம் இருந்தால் இந்த காலத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்குங்க. எது வரைக்கும் வாழ்க்கையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து வாழ்க்கை வந்து செழுமையாக வாய் அதிகரிக்க செய்யும். அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உருவாகக்கூடிய மாவ மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் வந்து ஆதரவையும் நன்மையையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு வந்து தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. புத்திசாலித்தனம் மற்றும் சாதுரியத்தால எதிரிகளை தோற்கடிப்பீங்க. ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்கலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. சுபகாரியங்கள்ல அதிகம் பங்கேற்பீங்க. அதே மாதிரி நல்ல பொருள் இன்பங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் தரும் உங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. அதே மாதிரி வந்து புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கவும் செய்யலாம். சிக்கிய பணம் கைக்கு வந்தும் சேருங்க. உறவினர்களுடன் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து அவர்களுடனான உறவு நன்றாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து பல்வேறு வகைகளில் உங்களுக்கு வந்து அனுகூலங்கள், சாதகமான நிலைகள் வந்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. இருந்தாலும் சில கிரகங்களினுடைய மாற்றம் அப்படிங்கிறது வந்து சில நேரங்களில் வந்து மோசமான விளைவுகளையும் வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதுனாலையும் கொஞ்சம் நீங்கள் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இருந்தாலும் செலவினங்கள் விஷயத்துல வந்து கொஞ்சம் வந்து கவனமாக இருக்க பாருங்க. பணியிடத்துல தங்களுடைய முயற்சிகள் மேன்மை பெறலாம். மேலாளர்களினுடைய பாராட்டு கூட தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில் முயற்சிகளில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்த ஏற்ற நாளாக இருக்கும். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் செலவுகளில் கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் சிறிய மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். ஆனால் சமாதானமாக பேசி தீர்த்து கொள்ள முடிஞ்சிடுங்க. மன அழுத்தம் குறைவாக தான் இருக்கும். நண்பர்கள் சில உதவ முன்வருவாங்க. வாகன பயணங்களில் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு தகுந்த முயற்சிகளில் நம்பிக்கை ஏற்படுங்க. ஆரோக்கியம் வந்து கா காக்கணும் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடு அப்படிங்கிறது தேவை. அதே சமயம் வாக்குவாதங்களில் வந்து இன்றைய காலகட்டத்தில் ஈடுபட வேண்டாம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுறதன் மூலமாக தங்களுடைய இலக்குகளை எளிதாக அடைய முடியும்.
பூர்வீக சொத்து பிரச்சனையில கொஞ்சம் வந்து பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கூடி வரலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்துடன் வீட்டில் தெய்வ வழிபாடுகள் செய்யவும் வாய்ப்புகள் இருக்கு. தவிர்க்க முடியாத வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அலுவலகத்துல வேலை சுமை அதிகரிக்கலாம். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படுங்க. அலுவலகத்துல உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. சக ஊழியர்களிடமும் போதுமான ஒத்துழைப்பை எதிர்பார்க்க முடியாது. தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் அதிகமாகவே கிடைக்கும். போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உருவாகலாம். வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் காலகட்டமாகவே இருக்கும். குடும்பத்துல தங்களுடைய ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் தங்களுக்கு உதவியாகவே இருப்பாங்க. அக்கம் பக்கத்துல இருப்பவர்களால அனுகூலங்கள் உண்டாகலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்க பெறுங்க. அதே சமயம் பொருளாதார வசதி திருப்தி தருவதாகவே இருக்கும். எதிரிகள் பணிந்து போவாங்க. ஆடை ஆபரணங்கள் சேர வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்கு. வசதி வாய்ப்புகளுக்கு குறைவு இருக்காது. ஆனா உடல் ஆரோக்கியத்துல கவனமாய் இருக்கணும். தங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவ்வ பெயர் விலகும். குடும்பத்துல மனைவி மற்றும் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால தர்ம சங்கடமான நிலைமைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் முடியறதுல இழுபறியான நிலை காணப்படவும் செய்யலாம்.
அதே போல சிலருக்கு நீண்ட நாட்களாக சாதிக்க முடியாம இருந்த நண்பர்களை வந்து சந்தித்து அவர்கள் மூலமா சில விஷயங்களை சாதிக்க செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க வந்து திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையக்கூடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. சிலரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்கவும் நேரிடலாம். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களால காரியங்கள்ல அனுகூலங்களும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். வாகனத்துல செல்லும்போது கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனையை சற்று பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியங்க.